ஆய்வர்ஸ் பார்த்தீங்கன்னா அக்காவும் நானும் சரியான வெயிலுங்க, அதனால கூழ் கடைக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா கூழ் வந்து குடிக்க போகிறோம். என்னக்கா உனக்கு என்ன கூழ்க்கா வேணும்?
எனக்கு வேணாம்ப்பா, இந்த சித்திக்கு வேணா வாங்கி கொடுப்பா.
ஆ இல்லைக்கா, நல்ல கம்மங்கூழ் கேப்பங்கூழ் நிறையா இருக்குக்கா.
குடிச்சு நான் குடிச்சிருந்தேன்ப்பா.
ஆகாததெல்லாம் இந்த நல்ல ஒரு ஏ இதெல்லாம் நாட்டோட இது, உனக்கு
நான் என்னைக்கு குடிச்சேன்?
ம்
உடம்புக்கு நல்லது.
நான்
இதையெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
அக்கா மோர் இருக்கா?
சிக்கன் ரைஸு
பார்த்தீங்கன்னா வெயில் தாங்க முடியலங்க.
கூட நான் திங்கிறேன்.
பார்த்தீங்கன்னா மோர் கம்மங்கூழ் கடை வந்து நிப்பாட்டியாச்சு. நல்லா மரத்தடிக்கு நேரம். பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு மகளுக்கு வந்து வாங்கி கொடுக்க போகிற கூழ். அக்கா உங்களுக்கு என்ன?
வந்து இந்த கூழுன்றது நம்ம த நாட்டோட ஒரு முக்கியமான மருந்து.
ஆ ஆமாம், அது தெரியல.
என்ன அது சாப்பிட்டோம்னா உடலுக்கு எவ்வளவோ ஒரு ஆரோக்கியம் இருக்கும்.
ம்
அதையெல்லாம் விட்டுட்டு இப்போ லேட்டஸ்டில் சிக்கன் ரைஸா சிக்கா கொக்காவா
ம்
சிக்காக்கு நொக்காவா?
மா இல்லை பர்கரு பீஸா அப்படிலாம் போகிறீங்க. இது வந்து
ஏக்கா கம்மங்கூழ்
அது இப்போ நான் சாப்பிட்றேன்
இந்த
குடிப்போக்கா.
இல்லைப்பா,
கூழுன்றது நல்ல ஒரு மருந்து.
ஆ அக்கா வெயிலுக்கு இதாக்கா கூலிங்கா இருக்கா?
அதையெல்லாம் குடிக்க மாட்டீங்களா?
அது தெரியும்பா.
ஆ ஆ சரிக்கா, ஆளுக்கு ஒரு
இப்போ நான் ரைஸ் சாப்பிட்றேன் இந்த கேள்வி பத்து நாள் ஆச்சு.
அதெல்லாம் இப்போ கொடுத்தாலும் சாப்பிடும்.
ஆளுக்கு ஒரு பிக்கடிப்புக்கா. நல்லா இருக்குக்கா கூழு.
வாங்கி கொடுப்பா. அதுக்கு எனக்கு பிடிக்க பிடிக்காது சாமி.
நான் குடிச்சிட்டேன்.
வேணா ஒரு கட்டி வேணா வாங்கி கொடுத்து
ஆனாச்சி எப்போ பார்த்தாலும் கட்டிங்கு கட்டிங்கு கட்டிங்குன்னு
அதான்க்கா சாயங்காலம் பார்த்துக்குறோம்க்கா.
வேற என்ன சரி போட்டு படுத்திருக்கிறேன்.
அக்கா சாயங்காலம் வாங்கி தரக்கா கட்டிங்க,
இல்லப்பா, நம்ம அதுதான் ஒஸ்தி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கே காசு தர கூழ் கடை ரெடி பண்ணிடுவோம்க்கா. ஆ வேற வழி இல்லைக்கா, சம்பாதிக்கணும்னா இப்படிதாக்கா சம்பாதிக்க முடியும் வெயில் காலத்துல.
ஆமா ஆமா,
அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூழ் டெஸ்ட் பண்ண கொடுப்போம்.
போதும்
இந்தாக்கா குடிச்சு பாருக்கா.
குடிச்சு ஒரு மடக்கு ஊத்துக்கா. ஆகா
ஆ எப்படிக்கா இருக்கு? இன்னொரு மடம் குடிக்கா.
குடிக்கா, உடல் ஆரோக்கியம் வளருவ.
ஆ சீக்கிரம் வளர்ந்துருவேன்.
ம்
இல்லை வாங்கிட்டோம்.
ஆ
வடியுது.
மஞ்சள் அவங்க ஒன்று கேட்கணும். இல்லை குடிச்சா வாங்கிடுவோமா?
ரைட்டு கேளு. வளருவ வளருவ
ம்
அக்கா ரெண்டு செம்பு குடிச்சுன்னா நாளைக்கு வளர்ந்துருவேக்கா ஒரு பத்து அடிக்கு.
பத்து ஒரு அடிக்கு பார்ப்போம்.
வளர்ந்துரும் என் தங்கம், என் தங்கம்.
குடிக்கா எப்படிக்கா இருக்கு?
ஆகா
நல்லா இருக்கா? இன்னொரு குடிங்க.
போதும் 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 போதும். ஆனால் கூழ்லாம் நல்லா இருக்கு.
ஆ சரி சரி. ஆ
ஏன் சோத்து பறக்க மாட்டோம் அத்தை தண்டியாக கிடக்குது இந்த கம்பு.
பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு முடிஞ்ச அளவு கூழ் குடிங்க. நாங்கள் ஒரு கடை திறக்கிறோம், அங்கே வந்து குடிங்க. ஏன்னா எங்களை மாதிரி போட முடியாது. பார்த்தீங்கன்னா அக்கா கையெல்லாம் கழுவாது, அந்த மாதிரி நாங்கள் டேஸ்ட்டாக போடுவோம். என்னக்கா நம்ம போடுவோம்க்கா கடையை வைப்போங்க்கா. ஆ கடை பேர் என்னக்கா வைக்கலாம்?
சேர போட்டுக்கங்க.
சொன்னாக்கான்னு வச்சிருவேன்.
நீ வேற விளங்க மாட்டேங்குதுக்கா அந்த பேர் வச்சாலே. வேற பேர் சொல்லுக்கா, நல்ல பேர்.
வைக்கிற இடம் பூரா தீ பிடிக்குதுக்கா. ஏக்கா ஓட்டுக்கிட்டு
அப்ப நானும் செய்ய மாடு
வேற பேர் சொல்லு.
புல்லட்டுன்னு வைப்போமா பேசாம?
லலிதான்னு மாடு லலிதான்னு வச்சிருவோமா?
ஆ
சே
இல்லக்கா, அதுதான் செட் ஆகாதுக்கா. நல்ல ஒரு பேரை யோசிச்சு சொல்லுக்கா.
புல்லட்டுன்னு வைப்போமா?
ஆ புல்லட் நல்லா இருக்குல்ல கடை பேரு?
புல்லட்டு அயன்பாடுக்குள்ள வண்டி எடுத்துட்டு போயிருவேன்.
சிக்காது
இல்லக்கா நீயா யோசிச்சு நல்ல பேர் சொல்லுக்கா.
மங்கீஸ்தா பங்கீஸ்தா சிங்கீஸ்தா பாயாசா.
சிக்காக்கு.
இந்த எல்லாத்தையும் கூல புல்லா துப்பிட்டாங்க உள்ளக்கா.